வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ப்ரக்கோலி மஷ்ரூம் போட்டு ஒரு சைட் டிஷ்ஷு சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம பைன் ட்ரீயில் என்ன கலெக்ஷன்ஸுன்னு பார்க்கலாம். உமன்ஸ் கலெக்ஷன்ஸு, க்ராப் டாப்பு என்ன எப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ப்ரக்கோலி மஷ்ரூம் ஃப்ரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரக்கோலி வந்து நல்லா சுடுதண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க 2 தண்ணியில். மஷ்ரூமும் நல்லா ஒரு 2-3 தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அலாசி எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இந்த அளவு பீஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் பெருசாக ஒன்று இப்படி சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி சின்ன பழமாக ஒன்று, பூண்டு இந்த அளவு வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 7 பூண்டு, பச்சை மிளகாய் ஒன்று லைட்டாக இப்படி கீறி வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு கொஞ்சம் கல்பாசி, 2 கிராம்பு, சோம்பு அரை ஸ்பூனு, சீரகம் 1/4 ஸ்பூனு, பட்டை இந்த அளவு. நல்லா வந்து சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இந்த அளவு ஊற்றிக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த தாளிப்பெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். கிராம்பு வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தான் போடுவேன். கிராம்பு வந்து டப்பு டப்பு டமா டிமின்ட்டு நல்லா வெடிக்கும். கிராம்பும் மிளகும் எப்பயும் அதே மாதிரி பச்சை மிளகாவும் கீராமல் போட்டோம்னா அதுவும் வெடிக்கும். அதனால் இதெல்லாம் போடுறப்ப கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயத்தோட இந்த கிராம்பு போட்டுடலாம். இந்த பூண்டையும் போட்டுடலாம். தாளிப்பு ஒரு சூப்பர் ஸ்மெல் வருது. தாளிப்பு நல்லா வந்து எந்த டிஷ்லையுமே தாளிப்பு கரெக்டாக கொடுத்தோம்னா அதுவே வந்து பாதி டேஸ்ட் வந்து கரெக்ட் பண்ணிடும். தாளிப்பு கரெக்டாக கவனிச்சுக்கோங்க, கருக விட்டுற வேண்டாம். அதே மாதிரி எந்தெந்த டிஷ்க்கு எந்த அளவு ஃப்ரை பண்ணுமோ அந்த அளவு பண்ணணும். ஒவ்வொரு டிஷ்க்கு வந்து ஆனியன் வந்து நல்லா டீப் ஃப்ரை இருக்கணும். ஒவ்வொரு டிஷ்க்கு வந்து ஆனியன் வந்து ரொம்ப அவ்வளோ ஃப்ரை பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து லைட்டாக அந்த ஒரு கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த அளவு இருந்தால் போதும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுக்கொள்ளலாம். இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ப்ரக்கோலியவும் காளானையும் போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா வந்து இந்த எண்ணெயில் ஒரு 4 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். மஷ்ரூம் வந்து கொஞ்சம் அப்படியே தண்ணி விடும். எந்த அளவு விடுதுன்னு பார்க்கலாம். அதோடையே வந்துட்டு ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படியே இந்த எண்ணெய் நம்ம அந்த தாளிச்சு விட்டோம் இல்லையா, அதோட கொஞ்சம் வதங்குறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் வரும். பாருங்க அப்படியே எவ்வளோ தண்ணி விடுது. நம்ம தண்ணியே ஊற்றலாம், ஆனால் வந்து மஷ்ரூம் வந்து நல்லா வந்து தண்ணி விடும். அது அப்படியே 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து அந்த எண்ணெயில் வந்து வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் அரை ஸ்பூனு, அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் வந்து நல்லா போட்டு கலந்து விட்டுறலாம். உப்பு காரம் எப்பயுமே ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து உப்பு காரம் வந்து உங்கள் வீட்டளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுவே வந்து கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணுவேன் நான். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு காரம் யூஸ் பண்ணுங்கள். காரம் வந்து ஓகேவாக இருக்குது, உப்பு தான் பத்தலை, உப்பு கொஞ்சம் போடுறேன். இந்த கிளாஸில் கால்வாசி வந்து தண்ணி ஊற்றுறேன். கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த அளவு சர்க்கரை போடுறேன். இந்த சர்க்கரை வந்து ஆட் பண்ணுங்கள், நல்ல ஒரு சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட இந்த அளவு கூட ஆட் பண்ணலாம். வந்து ஒயிட் சுகர் கொஞ்சம் வந்து இதுக்கு லைட்டாக லைட்டாக யூஸ் பண்ணலாம். சும்மா வந்து சுகர் ஒயிட் சுகரை சேர்த்துனாவே உடனே வந்து சுகர் வந்துடும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா சேர்த்தலாம். சுகர் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். அடி பிடிச்சிடாம நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பார்க்கலாம் பாருங்க, நல்லா வந்து தண்ணியெல்லாம் வந்து வற்றி ட்ரை ஆகிடுது. நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிளறி விடுங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் போட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் போட்டு இறக்குங்க. பெப்பர் பவுட்ரு கொஞ்சம் போடுறேன் நான். மஷ்ரூமும் ப்ரக்கோலியும் இப்படி ஒரு டேஸ்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான், ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைன் ட்ரீ கலெக்ஷன்ஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காரம், தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பைன் ட்ரீ கலெக்ஷன்ஸு என்னன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
நம்ம பைன்ட்ரி ஷாப் வந்து கோயம்புத்தூர் காந்திபுரம்லேருந்து அடுத்த சிக்னல் வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக். அந்த சிக்னல் கார்னரில் பார்க்குறப்ப ஆஞ்சநேயா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதுலேயே அதே லைனில் சூப்பர் மார்க்கெட்டோட லைன்லேயே வந்தால் ஹாப்பி எண்டிங்னு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. அதுக்கு ஜஸ்ட்டு மேலே தான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம பைன்ட்ரி ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. Shop men's collections, women's collections ரெண்டுமே இருக்குது. நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சஜஷன் சொல்லுங்கள். ஷாப் வந்து ரொம்ப ஈஸியாக வரலாம். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.
உருகி உருகி போனதடி.